Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி தேர்ஸ்டே நம்ம வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கு தான். நேற்று என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் ஃபஸ்ட் டைம் உங்களோட வீடியோ நான் வந்து பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்ததில்ல. ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டில் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து சண்டை. அதனால் வந்து நம்ம எதுக்காக இருக்கணும், இனிமேல் நம்ம வந்து வாழ்க்கையில் இனிமேல் நம்மளை வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம பேசாமல் இல்லாமே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு வந்து கல்யாணமாகி குழந்தையும் இல்லை. அதனால் வந்து எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுச்சு. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பேசாமல் வந்து நம்ம சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெல்லாம் எடுத்துட்டேன் சிஸ்டர். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா அம்மாவை நினச்சேன், நம்ம அப்பா அம்மா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்க, நம்ம வந்து சூசைட்லாம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை வந்து தேத்திக்கிட்டேன். நான் வந்து ஃபோன் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப தான் நான் ஃபோன் எடுத்து பார்க்குறப்போ உங்களோட வீடியோ வந்து எனக்கு வந்துச்சு. உண்மையிலே அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலே அப்படியே நான் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டேன். எனக்கு வந்து உண்மையிலே உங்களோட வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. First of all நீங்கள் வந்து இந்த முடிவுலேருந்து வெளியில் வந்ததே வந்து பெரிய விஷயம். நீங்கள் வந்து கும்புற கடவுள் தான் வந்து உங்களைய அந்த இதிலேருந்து வெளியே வர வச்சுருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த சூசைட் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து எடுக்கவே கூடாது. ஏன்னா வாழ்க்கை வாழ்கிறதுக்கானே தவிர சூசைட் பண்ணிவிட்டு சாகிறதுக்கு இல்லைங்க. வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தால் தான் அந்த வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்லாவே போகும். சும்மா வந்து நம்மளுக்கு எப்பயுமே சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து போர் அடித்து போயிடும். அதனால் வந்து கஷ்டத்தை வந்து பார்த்து என்றைக்குமே வந்து கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு நினச்சி அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது வந்து பெருசாக தெரியாது. சிஸ்டர், குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம வந்து சாகக்கூடாது. நம்மளை வந்து வாழ்க்கையில் போராடி நான் ஒரு குழந்தைய பெற்று காமிச்சே தீருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து அதுக்காக முயற்சி எடுத்து நீங்கள் வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிறீங்க பாருங்கள், அதுதான் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை திட்டுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க திட்டுறதவே நினச்சிட்டு இருக்காதீங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இப்போ எனக்கும் தான், இப்போ நீங்கள் வந்து நான் மட்டும் வந்து இது கிடையாது. இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு அவருக்கும் சண்டை வந்துருச்சு அப்படின்னா அவர் பண்ண நெகட்டிவ் தாட்ஸ் தான் என் மைண்டில் ஓடும். பாசிட்டிவ் வந்து மைண்டில் ஓடவே ஓடாது. அது எனக்கு மட்டும் கிடையாது, எல்லா பொண்ணுங்களுக்குமே அப்படி தான். ஆனால் வந்து நம்ம ஸ்கிப் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் சண்டை வருது அப்படின்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு நடந்த பாசிட்டிவாக என்ன நடந்திருக்கு அதை வந்து நம்ம நினச்சோம் அப்படின்னாலே கொஞ்ச நேரத்தில் சண்டை அப்படிங்கிறது காணாமல் போயிடும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து நினைங்க. அப்படி நினச்சிங்க அப்படின்னாலே அந்த சண்டையெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் மறந்து போயிடும். அது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்த பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்த பிறக்கும். நீங்கள் கவலையே படாதீங்க.
வந்து எப்போவுமே வரலட்சுமி பூஜையில் குழந்தை இல்லாதவங்களுக்காக வேண்டிப்பேன். அது நான் அதில் வந்து அந்த பூஜையில் உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர், சீக்கிரமே உங்கள் வீட்டுக்கு வந்து குழந்த இருக்கும். இத்தனைக்கும் அவங்களுக்கு கல்யாணமாகி மூணு வருஷம் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. மூணு வருஷம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய இது இல்லைங்க. குழந்த உங்களுக்கு வர வரைக்கும் நீங்கள் உங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். குழந்த கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா குழந்தைய வளர்க்குறதுலே வந்து லைஃப் போயிடும். நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க சிஸ்டர். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால எப்போவுமே நான் வியாழக்கிழமை அப்படின்னா ஒரு ஹேர் பேக் வந்து போடுவேன். இது என்ன ஹேர் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலிவ் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஆலிவ் சீட்ஸ் ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் ரெண்டு ஸ்பூன், நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்குது பாருங்கள் அது ரெண்டு ஸ்பூன். இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு பேக் மாதிரி நம்ம வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து முடி அடர்த்தியாக திக்காகவும் வளரும், அதே மாதிரி தின்னாகவும் இருக்கும். இன்னும் ஹேர் டிப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஹேர் பேக் வந்து பார்த்திங்கன்னா முடி கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்தால் போதும். முடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை அவாய்ட் பண்ணிடணும். இது வந்து நம்ம பேக் போட்டுட்டு எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சா போதும். ரொம்ப வச்சோம் அப்படின்னா தலைவலி வந்துடும். அதனால் வந்து பேக் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து, அதுவும் இல்லாமல் பச்சை தண்ணியில் வந்து நம்ம குளிக்கக்கூடாது, அதுக்கு ரொம்ப சூடாகவும் ஊற்றக்கூடாது. நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் வந்து குளிச்சிருங்க. நல்லா குளிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹேர் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு திக்காக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து போட்டு பாருங்களேன், அப்படியே முடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ முடி உங்களுக்கு வந்து நீளம் வளருதோ இல்லையோ இருக்கிற முடி நல்லா அடர்த்தி ஆகும். இன்னொரு பொண்ணு வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து எப்போவுமே நேர்மறையான எண்ணங்களே எனக்கு தோணவே மாட்டேங்குதுக்கா, நான் வந்து எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே தான் நினைக்கிறேன், என்னோடய வாயில் வர்றது எல்லாமே நெகட்டிவாக தான் வருது, நான் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம தான் சிஸ் நம்மளை வந்து மாற்றிக்கணும். இப்போ வந்து எனக்கு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக உங்களை மாற்ற முடியும். இப்போ வந்து நீங்கள் நேர்மறையாக தான் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேர்மறையாக தான் பேசுவீங்க. நீங்கள் எதிர்மறையாக பேசணும்னு நினச்சா எதிர்மறையாக தான் பேசுவீங்க. நீங்கள் தான் வந்து உங்களை மாற்றிக்கணும். விட்டுட்டு எனக்கு வந்து நேர்மறையாக பேசுகிறதுக்கு வர மாட்டேங்குது அப்படின்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் வந்து இது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன், அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக மாறிடுவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு இருபது நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். வேற எல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இருபது நிமிஷம் எதையுமே நினைக்கக்கூடாது. வீட்டில் அவங்க அப்படி பேசுனாங்க, இவங்க இப்படி பேசுனாங்க, எதையும் நினைக்கக்கூடாது. எதையும் நினைக்காம அமைதியாக என்ன மட்டும் உங்களோட கான்சன்ட்ரேட்டில் இருக்கணும் அப்படின்னா, நல்ல நிமிர்ந்த நிலையில் உட்காந்துக்கோங்க. சமணங்கால் போட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு உங்களோட மூச்சை மட்டும் நீங்கள் கவனிங்க. இருபது நிமிஷத்துக்கு வேறு எதையும் நினைக்கக்கூடாது. மூச்சு வந்து நம்மளுக்கு எப்படி கீழேருந்து மேலே போகுது, மேலேருந்து கீழே வருது, அதை மட்டும் கவனிங்க. டெய்லி தொடர்ந்து செய்யுங்க. ஒரு வாரத்திலே வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். இதை மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். வியாழக்கிழமை வீடு க்ளீன் பண்ண ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருளை தூக்கி அங்கே வைக்க, அந்த பொருளை தூக்கி இங்கே வைக்க, இதுதான் வந்து எனக்கு வேலை. ஏதாவது ஒன்று தூக்கி தூக்கி வச்சு மாற்றிக்கிட்டே இருப்பேன். அங்கே வச்சா நல்லா இருக்குமா, இதை இங்கே வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வச்சு ஃபைனலாக இன்றைக்கி வந்து இந்த ரேக்கை தூக்கி மாற்றி வச்சு இன்றைக்கி வந்து இவ்வளோ பாத்திரத்தை வந்து சேர்த்துட்டேன். அதையும் இதையும் தூக்கி அங்கே வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிறது இங்கே மாறும், இங்கே இருக்கிறது அங்கே மாறும். அப்படி மாறி ஒரு வழியாக இவ்வளோ பாத்திரத்தை வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதை கழுவி எடுக்கவங்களாட்டி அப்படியே பார்த்தோன்னே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு, என்னடா இவ்வளோ பாத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, எப்பயா இருந்தாலும் நம்ம தானே கழுவி எடுக்க போகிறோம், நம்மளே வந்து கழுவிடலாம். இருக்கிறவே இருக்குது நம்மளோட நைன்டி சாங்ஸ், அதை போட்டு விட்டுட்டு அப்படியே பாட்டை பாடிட்டு அப்படியே வந்து கழுவி எடுத்தாச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோடய சிஸ்டர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து எனக்காக ஒன்றே ஒன்று நீங்கள் வாங்கிக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க, ஒரு டைரி ஒன்று வாங்கிக்கோங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு உண்டியலும் ஒரு டைரியும் வாங்கி வச்சுட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க இதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்காக இதை வாங்க சொல்கிறீங்க, எங்களால் சர்ப்ரைஸ்லாம் தாங்க முடியாது, சஸ்பென்ஸ் எல்லாம் எங்களால் தாங்க முடியாது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ண போகிறோம். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. என்கிட்ட ஒரு பொண்ணு தான் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா சேவிங்ஸ் பற்றி சொல்லுங்கக்கா, இது நாள் வரைக்கும் நானும் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னாலெல்லாம் எதுவுமே சேவிங்கே பண்ண முடியலக்கா, ஏதாவது சேவிங்ஸ் பற்றி சொல்லுங்கக்கா, அதுக்கு நீங்கள் பெரிய அளவுல எல்லாம் சொல்லிடாதீங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் டெய்லியும் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்களா, அப்போதைக்கு நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் டெய்லி இருபது ரூபா போடுறேன், உண்டியலில் போடுறேன் அப்படின்னா நீங்கள் உங்களால் எவ்வளோ போட முடியுதோ அவ்வளோ போடுங்க. இருபது ரூபா போட முடிஞ்சாலும் சரி, இரநூறுவா போட முடிஞ்சாலும் சரி, உங்களால் எவ்வளோ போட முடியுதோ போடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒன் மந்த்து சேலஞ்சு, ஒன் மந்த்துக்கு நம்ம விடாமல் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கலாம். நீங்களும் சேலஞ்ச் எடுத்துக்கோங்க, நானும் சேலஞ்ச் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம இவ்வளோ சேர்க்க சேர்க்கணும் அப்படின்னு ஒரு இது பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து சேர்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சேர்த்து முடிச்சோன்னே ஒன் இயர் நம்ம வந்து சேர்த்து முடிச்சோன்னே நம்ம அதில் ஏதாவது ஒரு கோல்டோ ஏதோ ஒரு சில்வரோ, அதாவது வெள்ளியோ வாங்குகிறோம். சேனல் பார்க்குறவங்க சும்மா சேனலை மட்டும் பார்த்துட்டு வீடியோஸ் மட்டும் பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக ஒரு ப்ரோஜனம் ஏதாவது இருக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். பேக்கெலாம் போட்டு இப்போ பாருங்கள், ஹேர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலில் லாஸ்ட் டே, அதனால வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்க எல்லோரும் சேர்ந்து வெளியே போகலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லோரும் ஒரு டைரியும் ஒரு உண்டியலும் வச்சுக்கிட்டு நாளைக்கு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.
வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.